ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சு. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. அதே போல் டூ பேப்பர் வடிவில் இருக்கிற கார்டை கூட வந்து பார்த்திங்கன்னா நான் சாஃப்ட் காப்பியாக சென்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிவிசி கார்டாக வந்து போட்டு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் பிடிஎஃப் அனுப்புவேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சு போயிடுச்சா நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. உங்களுடைய driving licence number, date of birth இருந்தால் போதும். டிரைவிங் லைசன்ஸ் நம்பரே தெரியாது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸில் உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த் எப்படி இருந்துச்சோ அதை வந்து கொடுத்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு நான் பிடிஎஃப் எடுத்து டிஜிட்டல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்க நான் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் நெட் சேனல் கொடுத்து கார்டு போட்டுக்கலாம். Voter I D missing, PAN card missing, certificate, ration நிற்கிறது சேர்க்கறது எல்லா சர்வீஸும் நம்ம பண்ணி தராங்க. நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.